கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வெள்ளிக்கிழமை காலைதோறும் பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் ஒரு மனிதனை அல்லது ஒரு மனுஷியை தம்முடைய வல்லமையினாலே நிரப்புகின்ற பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையின் அனுபவத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். குறிப்பாக அவர் தமது ஜனங்களை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பி சிலரை கண்காணிகளாய் ஏற்படுத்தி கண்காணிகளின் கடமைகளை குறித்து பரிசுத்த வேத வாக்கியத்தை கொண்டு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்ன வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். கடந்த வாரம் நாம் தியானித்த பொழுது 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாம் தியானித்தோம். Supplications, prayers, intercession, praising the Lord என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானித்தோம். இந்த நாளிலும் 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை கொண்டு மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஜெபிக்கின்ற ஒரு தேவ மனிதன் அல்லது ஒரு தேவ மனுஷி கர்த்தருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக, பக்தி வைராக்கியம் நிறைந்தவர்களாக ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் இந்த வார்த்தையை தியானிக்கின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே ஆண்டவர் கொடுத்த கிருபையை எண்ணி நான் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது.
முதலாவது திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் ஜெபத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள். எல்லா ஜனங்களுக்கும் முன்பதாக நற்சாட்சி பெற்றவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையின் மூலமாக, தங்கள் செயல்பாடுகள் மூலமாக இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். எனவேதான் ஆண்டவர் தம்முடையவர்களை பார்த்து சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு உங்கள் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொன்னார். ஜெபிக்கின்ற ஒரு மனிதன், ஜெபிக்கின்ற ஒரு விசுவாசி பக்தியோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும். வேதம் சொல்லுகிறது, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன், பயத்துடனும் நடுக்கத்துடனும் கர்த்தரை சேவித்துக் கொள்ளுங்கள் என்று வேத வாக்கியங்களிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, உலக வாழ்க்கையிலே நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் யோபுவை குறித்து சொன்னபோது, இந்த யோபுவை போல ஒரு மனிதனை நான் பூமியிலே காணவில்லை. ஏனென்றால் அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாக காணப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். விண்ணப்பம் பண்ணுவதற்கு முன்பதாக நாம் கர்த்தருடையவர்களாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நாம் ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பெரும்பாலும் நம்முடைய ஜெபங்கள் நம்மை குறித்தும் நம்மை சுற்றி உள்ள ஜனங்களை குறித்தும் காணப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் என்ற வார்த்தையின்படி, உலகமெங்கும் என்ற வார்த்தையின்படி, ஒருவேளை நாம் எருசலேம், நாம் இருக்கின்ற கர்த்தருடைய சபைக்காக, இருக்கின்ற அந்த கிராமத்திற்காக, பட்டணத்திற்காக நாம் அதிகமாய் ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது, அதிகாரமுள்ள யாவருக்காக என்று வேதம் சொல்லுகிறது. அதிகாரமுள்ள யாவருக்காக என்று வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நம்மை ஆளுகிறவர்களுக்காக, தேசத்தின் ஜனாதிபதிக்காக, பிரதம மந்திரிக்காக, எம்பிக்களுக்காக, எம்எல்ஏக்களுக்காக, மத்திய மாநில அமைச்சரவைக்காக, ஒருவேளை மாவட்ட அதிகாரிகளுக்காக, மாவட்ட கலெக்டர், சப் கலெக்டர், மாவட்ட கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மற்றும் வட்டாட்சி அலுவலகத்திலே இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்காக, இன்னும் டாக்ஸ் கலெக்டர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களை நன்மைக்கு ஏதுவாய் நடத்துவதற்கு அது ஏதுவான ஜெபமாக காணப்படும். குறிப்பாக நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சவுல் அதிகாரத்தை பெற்று கர்த்தருடைய ஜனங்களை துன்பப்படுத்தி சிறையில் அடைத்து வந்தான் என்பதை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். சவுல் அரசாங்கத்திலே ஒரு முக்கியமான நபராய் காணப்பட்டபடியினாலே கிறிஸ்தவ மார்க்கத்தாராகிய புருஷரை ஆகிலும் ஸ்திரீகளை ஆகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் அப்படி கர்த்தருடைய ஜனங்களை, கர்த்தருடைய விசுவாசிகளை துன்பப்படுத்தும்படியாய் பிரயாணப்பட்ட போது தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்டான். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் நடுங்கி திகைத்து தன்னை ஆண்டவருக்கு என்று அர்ப்பணித்துக் கொண்டான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அதே நேரத்திலே ஆண்டவர் அனனியா என்னும் தீர்க்கதரிசியை பார்த்து, சவுல் என்ற மனிதன் இப்பொழுது உன்னிடத்தில் வருவான், நீ அவனுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே அனனியா சொன்னார், ஐயோ, அவன் கர்த்தருடைய விசுவாசிகளை துன்பப்படுத்துகிறவன் ஆச்சே என்று சொன்ன மாத்திரத்திலே ஆண்டவர் சொன்னார், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆதி திருச்சபை திருச்சபையை துன்பப்படுத்தின ஒரு மனிதனுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவர் அந்த சவுலை ரட்சித்து ஒரு பவுலாக மாற்றி ஆத்துமாக்களையும் ஆலயங்களையும் கட்டி எழுப்புகின்ற சபைகளை உருவாக்குகின்ற ஒரு மாபெரும் கருவியாக எடுத்து பயன்படுத்தினார்.
அநேக நிருபங்களை கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதியும் வைத்திருக்கிறார். ஆதி திருச்சபை ஜெபித்த பொழுது சவுலுக்குள்ளே ஒரு மாற்றம் உருவாகி அவன் ரட்சிக்கப்பட்டு தேவ மனிதனாக கிறிஸ்துவே இயேசு என்று சொல்லி துரிதமாக சந்தைகள் தோறும் பிரசங்கம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேசத்தில் உள்ள அதிகாரிகள், அதிகாரமுடையவர்கள் ஜனங்களை நன்றாய் ஆளும்படிக்கு அவர்களுக்காக நாம் நித்தமும் ஜெபிக்க வேண்டும். ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட ஜெபத்திலே, குடும்ப ஜெபத்திலே, சபையாய் கூடி ஜெபிக்கின்ற ஜெபங்களிலே நாம் இப்படிப்பட்ட மனிதர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவரே ஒருவனை உயர்த்துகிறார், அவரே ஒருவனை தாழ்த்தியும் போடுகிறார். ஒருவேளை அதிகாரத்திலே வந்து அமருகிறவர்கள் ஆண்டவருக்கு சித்தம் இல்லாமல் அமருவதில்லை என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்கிறோம். எனவே அப்படிப்பட்டவர்களுக்காக நாம் அனுதினமும் ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்படி நாம் விண்ணப்பம் பண்ணுவது அது ஆண்டவருக்கு நன்மையும் பிரியவுமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்பட்டிருப்போம் என்றால் நம்மை ஆளுகிறவர்களுக்காக, அதிகாரமுடைய யாவருக்காக, ராஜாக்களுக்காக நாம் நித்தமும் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் ஆண்டவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நாம் இவ்விதமான ஒரு கிருபைகளை பெற்ற ஜனமாய், சபையாய், குடும்பமாய், தனிப்பட்ட நபராய் நம்மை ஆளுகிறவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு நபராய் நாம் மாறிவிடுவோம் என்பதை குறித்து ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை கொண்டு மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே இத்தனை பெரிய கிருபையை பெற்ற ஜனமாய், சிலாக்கியத்தை பெற்ற ஜனமாய் நாம் காணப்படுகிறோமா? நம்முடைய ஜெபத்திலே அனுதினமும் ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுடையவர்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு நபராக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். சபை கர்த்தருக்குள்ளாக பலப்படுவது மாத்திரமல்ல, ஆதி திருச்சபையை போல கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு திருச்சபையாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் அபிஷேகம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் ஆதி திருச்சபையாரை போல ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து தம்மை ஆளுகிறவர்களுக்காக, அதிகாரமுடைய எல்லாருக்காக ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறார்கள். விசுவாச வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை கொண்டு சொன்னபோது, நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ள யாவருக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய முடியாது படியும்பாக பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்ட நபர்களாக காணப்படுவோம். அவரை நித்தமும் நோக்கி பார்ப்போம். நாம் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கலகமில்லாத ஒரு வாழ்வு வாழும்படிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர் அநேகரை ரட்சித்துக் கொள்ளுவார். ஏனென்றால் இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் ஒரு சித்தம் உள்ளவராக இருக்கிறார். எனவே மாம்சமான யாவருக்காக நாம் அனுதினமும் கர்த்தரை நோக்கி நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு நமக்கு உதவி செய்கிறார் என்று வார்த்தை தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கண்ணீரோடு ஜெபிப்போம், பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் தேசத்தின் சூழ்நிலையை மாற்றி விடுவார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை ஒரு மனுஷியை நிரப்புகின்ற பொழுது சிலரை கண்காணிகளாய் ஏற்படுத்தி சபை கர்த்தருக்குள்ளே பலப்படும்படியாய், சபை கர்த்தருக்குள்ளே பலமாய் வளரும்படியாய் ஆவிக்குரிய திட்டங்களை நீர் வெளிப்படுத்தி கொடுக்கிறபடினாலே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். குறிப்பாக தங்களுக்காக மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லா ராஜாங்கத்திற்காக, எல்லா அதிகாரிகளுக்காக, அதிகாரமுடைய யாவருக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அப்படியே நாங்கள் உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிறைந்தவர்களாக ஆவியினாலே விண்ணப்பம் பண்ணக்கூடிய சத்துவத்தை கர்த்தருடைய ஜனங்களுக்கு கர்த்தர் அதிகம் அதிகம் அதிகமாய் கொடுப்பீராக. அதற்காக பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொண்டவர்களாக, பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவர்களாக, ஆவியினாலே விண்ணப்பம் பண்ணி ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். காலை வேளையிலும் வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். ஆண்டவருடைய பலத்த கரம் கூடவே இருந்து பலமாய் நடத்தட்டும். ஆண்டவரே, தேசத்திலே அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.